அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருவாதிரை விரதம் தோன்றிய கதை. திருவாதிரை நாளன்று களி செய்து இறைவனுக்கு படைத்து நாமும் உண்ண வேண்டும் என்பது ஐதீகம். இதற்கான காரணம் என்னவென்று என்பதை இக்காணொளி வாயிலாக அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். திருவாதிரை விரதம் தோன்றிய கதை. சிதம்பரம் நடராஜரை நினைத்தவுடன் நினைவுக்கு வருவது அவரது திருநடனமும் அந்த நடனத்தை காட்டி அருளிய திருவாதிரை திருநாளும் தான். மார்கழி மாத திருவாதிரை தினத்தில் நடராஜரின் ஆருத்ரா தரிசனத்தை காண்பது மிக பெரும் பேறு ஆகும். இத்தகைய சிறப்புமிக்க திருவாதிரை திருநாளில்தான் களி என்பது ஒரு மிக முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. திருவாதிரையில் ஒரு வாய் களி என்பது சொல் வழக்கு. திருவாதிரை தினத்தன்று தில்லை நடராஜரை நினைத்து விரதம் இருந்து களி செய்து சிறிதேனும் உண்பது நன்மை உண்டாக்கும். திருவாதிரை தினத்தில் களிக்கும் தனி இடம் உண்டு என்பதை மறுப்பதற்கில்லை. அத்தகைய சிறப்பான இடத்தை களி பிடித்ததற்கான சுவாரஸ்யமான கதையை நாம் இங்கே அறிந்து கொள்வோம். சிதம்பரத்தில் சேந்தனார் என்பவர் தன்னுடைய மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். இவர் பட்டினத்தாரிடம் கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்து வந்தார். சேந்தனாரும் அவரது மனைவியும் சிறந்த சிவபக்தர்களாக விளங்கினர். தினமும் உணவு உட்கொள்ளும் முன்பாக சிவ தொண்டர்களுக்கு உணவிட்ட பின்னரே அவர்கள் இருவரும் சாப்பிடுவார்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பதை உணர்ந்திருந்தனர் இருவரும். இது தவிர இயல்பாகவே அந்த தம்பதியரிடம் ஈகை குணம் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் பட்டினத்தார் அனைத்தையும் துறந்து துறவு வாழ்வுக்கு திரும்பிவிட்டார். இதனால் அவரது சொத்துக்களை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தார் சேந்தனார். ஆனால் தனக்கென்று எதுவும் எடுத்துக்கொள்ளவில்லை. காலம் கழிக்க வேண்டுமே, என்ன செய்வது? விறகு வெட்டி அதனை விற்பனை செய்து அதில் வரும் சொற்ப வருமானத்தில் வாழ்க்கையை நடத்தினர் சேந்தனார் தம்பதியர். அந்த ஏழ்மை நிலையிலும் சிவ தொண்டர்களுக்கு உணவளித்த பின்னரே தாங்கள் உண்ணும் நற்குணம் பெற்றவர்களாக அவர்கள் திகழ்ந்தனர். ஒரு நாள் கடுமையான மழையின் காரணமாக சேந்தனார் விறகு வெட்ட செல்ல முடியவில்லை. அதனால் அவரால் எதுவும் சமைக்க முடியவில்லை. விறகுகளை விற்றால் தானே காய்கறி வாங்கி வீட்டில் சமையல் செய்ய இயலும், சிவத்தொண்டர்களுக்கு உணவளிக்க முடியும் என்ற கவலையுடன் வீடு திரும்பினார் சேந்தனார். ஆனால் அவரது மனைவி வீட்டில் இருந்த சிறிது அரிசி மாவு மற்றும் வெல்லத்தை வைத்து சுவையான களி சமைத்தார். பின்னர் தாங்கள் சமைத்த உணவுடன் சிவத்தொண்டர் யாராவது வருவார்களா என்று காத்திருக்கத் தொடங்கினர். அதுபோலவே வீட்டில் இருந்த காய்கறிகளை வைத்து காய்கறி கூட்டு ஒன்றையும் தயார் செய்தார். சேந்தனாருக்கு மனது ஒரு நிலையில் இல்லை. இந்த மழைக்குள் யார் வந்து உணவு கேட்கப் போகிறார்கள்? அப்படியே உணவுக்காக ஏதாவது ஒரு அடியார் வந்தாலும் கூட அவருக்கு இந்த களி பிடிக்குமா? அவர்கள் இதனை சாப்பிடுவார்களா என்ற மனக்கவலை தொற்றிக் கொண்டது. இதே மனநிலையுடன் தம்பதியர் சிறிது நேரம் காத்திருக்கத் தொடங்கினர். அப்போது ஒரு சிவத்தொண்டர் திருச்சிற்றம்பலம் சம்போ மகாதேவா என்று கூறியபடியே சேந்தனாரின் வீட்டு வாசலில் மழைக்காக ஒதுங்கினார். பின்னர் அந்த அடியார் சேந்தனாரிடம், ஐயா, உங்கள் வீட்டில் உண்பதற்கு ஏதாவது உணவு இருக்கிறதா? எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது என்று கேட்டார். இதனால் மிக மகிழ்ச்சி அடைந்த சேந்தனார் அந்த அடியாரை வீட்டிற்குள் அழைத்துச் சென்று மனைவியிடம் களியை எடுத்து பரிமாறும்படி கூறினார். களியை சாப்பிட்ட அடியார் ஆனந்தத்தில் ஆர்ப்பரிக்கத் தொடங்கிவிட்டார். என்ன அருமையான சுவை! இதேபோல் சுவையுடன் நான் எந்த உணவும் சாப்பிட்டதில்லை. இந்த களி அமிர்தத்தையும் மிஞ்சிடும் சுவையில் இருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது என்று கூறினார். இதனை கேட்டதும் மன வருத்தத்தில் இருந்த சேந்தனாருக்கும் அவரது மனைவிக்கும் ஆனந்தம் தாளவில்லை. அந்த அடியார் மேலும் பேசத் தொடங்கினார். நீங்கள் சமைத்துள்ள இந்த களி எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இன்னும் இருந்தால் கொடுங்கள். நான் அடுத்த வேளைக்கு வைத்து சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று கூறினார். சமைத்ததே கொஞ்சம்தான், நாம் சாப்பாட்டிற்கு என்ன செய்வது என்று சேந்தனார் எண்ணவில்லை. அடியாரின் ஆனந்தமே முக்கியம் என்று நினைத்து இருந்த அனைத்து களியையும் எடுத்து கொடுக்கும்படி தன்னுடைய மனைவியிடம் கூறினார். கணவரின் சொல்படியே மீதமிருந்த களியை எடுத்து அடியாரிடம் கொடுத்துவிட்டு அன்றைய தினம் பட்டினி கிடந்தனர் தம்பதியர். மறுதினம் காலை வழக்கம் போல் தில்லை நடராஜ பெருமான் கோவில் சந்நிதியை திறக்க வந்த அர்ச்சகருக்கு அங்கு கண்ட காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆம், நடராஜரின் வாயில் களி ஒட்டி கொண்டிருந்தது. கருவறையில் கொஞ்சம் சிதறியும் கிடந்தது. யார் கருவறைக்குள் புகுந்தது, களியை யார் நடராஜரின் வாயில் வைத்தது என்று தெரியாமல் பதற்றம் அடைந்தார். இது பற்றி ஊர் முழுவதும் தெரிய வந்தது. பின்னர் இந்த பிரச்சனையை அரசரிடம் கொண்டு சென்றனர். அவர்கள் கூறியதை கேட்ட அரசருக்கு அதிர்ச்சி ஏற்படவில்லை, மாறாக ஆச்சரியம் ஏற்பட்டது. ஏனெனில் முன்தினம் இரவு அரசனின் கனவில் தோன்றிய சிவபெருமான், நீ தினமும் எனக்கு படைக்கும் உணவை விட இன்று சேந்தனார் என்ற தொண்டன் கொடுத்த களி அமிர்தம் போல் இருந்தது என்று கூறியது அரசனுக்கு நினைவுக்கு வந்தது. அதுவரை ஏதோ கனவு என்று நினைத்திருந்த அரசன் இப்போது அது நிஜம் என்பதை உணர்ந்து கொண்டான். உடனடியாக சேந்தனார் யார் என்றும் அவரை தேடி கண்டுபிடிக்கும்படியும் பணியாளர்களுக்கு உத்தரவிட்டான். இராஜாங்க பணியாளர்கள் சேந்தனாரை தேடிக்கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் சிதம்பர நடராஜ பெருமானுக்கு தேர் திருவிழா நடைபெற்றது. விழாவில் அரசரும் ஊர் மக்களும் கலந்து கொண்டனர். மக்களோடு மக்களாக சேந்தனார் கலந்திருந்தார். ஆனால் அவர்தான் சேந்தனார் என்பது யாருக்கும் தெரியாது. அப்போது முன்தினம் பெய்திருந்த மழையின் காரணமாக தேரின் சக்கரம் மண்ணில் புதைந்து கொண்டது. அனைவருக்கும் இது அபசகுணமாக தென்பட்டது. ஆனால் இறைவன் நடத்தும் விளையாட்டு யாருக்கும் புரியாது இல்லையா? எவ்வளவு முயன்றும் தேர் சக்கரத்தை மண்ணில் இருந்து விடுவிக்க இயலவில்லை. யானைகள் முட்டி தள்ளிய போதும் தேரானது கடுகளவும் முன்னேறவில்லை. இதனால் அரசரும் ஊர் மக்களும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். அந்த நேரத்தில் சேந்தனாரே, நீ பல்லாண்டு பாடு என்று ஒரு அசரீரி கேட்டது. அது இறைவனின் ஒலி என்று அனைவரும் அறிந்து கொண்டனர். அந்த குரலை கேட்ட சேந்தனாரோ, இறைவா, அடியேன் என்ன பாடுவது, எனக்கு பதிகம் பாடத் தெரியாதே என்ற பொருளில் தன்னை அறியாமலே பாடலை பாடிக்கொண்டிருந்தார். மேலும் மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று பதிமூன்று பாடல்களை பாடி முடித்தார். அந்த பாடல்களை கேட்டு மனமகிழ்ந்த இறைவன் மண்ணில் புதைந்திருந்த தேர் சக்கரத்தை விடுவித்தார். தேர் நகரத் தொடங்கியது. வெகு சுலபமாக நகரத் தொடங்கியது. தேரை பஞ்சு மூட்டையை இழுத்து செல்வது போல் இழுத்துச் சென்றனர் பக்தர்கள். அதுவரை நடந்ததையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மன்னன் சேந்தனாரிடம் நேராக சென்று, தங்கள் வீட்டில் விருந்துண்டது அந்த ஈசன்தான். என் கனவில் தோன்றிய இறைவன் நீங்கள் கொடுத்த களி அமிர்தத்தை விட சுவையாக இருந்ததாக கூறினார். நீங்கள்தான் சேந்தனார் என்பதையும் இறைவன் எனக்கு காண்பித்து கொடுத்து விட்டார் என்று கூறி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இறைவனே தன் வீட்டிற்கு வந்து களியை உண்டது கேட்டு சேந்தனாரின் உள்ளம் பூரித்து போய் இருந்தது. சேந்தனாரின் வீட்டிற்கு சிவ தொண்டராக சென்று சிவபெருமான் முதன் முதலில் களி சாப்பிட்ட தினம் திருவாதிரை திருநாள் ஆகும். ஆகையால் தான் திருவாதிரை திருநாளில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தின் போது தில்லை நடராஜருக்கு களி நெய்வேத்தியம் படைக்கப்படுகிறது. நோன்பு இருப்பது எப்படி? திருவாதிரை தினத்தன்று காலையில் இறைவனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். திருவாதிரையில் சிவபெருமான் தனது பக்தர் சேந்தனாரால் அளிக்கப்பட்ட களியை உட்கொண்டதைப் போல திருவாதிரை விரதம் இருப்பவர்கள் வீட்டில் களி செய்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அதனை மட்டும் ஒருவாய் உட்கொண்டு விரதத்தை தொடர வேண்டும். மாலையில் திருவெம்பாவை பாடல்களை பாராயணம் செய்தபடி இறைவனை வேண்டுவது சிறப்பான நலன்களை அருளும். திருவாதிரையில் நோன்பு இருப்பவர்களுக்கு எந்த நோயும் அண்டாமல் இன்பமான வாழ்வு கிடைப்பதற்கு தில்லை அம்பலவாணர் அருள் புரிவார். நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இறைவன் தன் மீது தன்னுடைய பக்தன் வைத்திருந்த உண்மையான பக்தியினை உலகிற்கு எடுத்து காட்டுவதற்காக திருவிளையாடல் புரிந்துள்ளார் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். யார் ஒருவர் இறைவனிடம் உண்மையான பக்தி கொண்டு அன்பு செலுத்துகின்றனரோ அவருக்கு நிச்சயம் வாழ்க்கையில் அனைத்து வித நன்மைகளையும் இறைவன் அளிப்பார். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் இறைவனின் அருளை பெறட்டுமே. எவர் ஒருவர் இறைவன் மீது உண்மையான பக்தி கொண்டு வழிபடுகின்றனரோ அவர்கள் வாழ்க்கையில் வேண்டும் அனைத்தையும் இறைவன் அளிப்பார். எனவே இக்காணொளியினை அனைவருக்கும் பகிர்ந்து அவர்களும் இறைவனின் அருளை பெறட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.